பதிவுக்குள் போகும் எல்ல தெய்வத்தை கட்டுறது எப்படி எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க அவங்கள கட்டுறது எப்படி அவங்கள கட்டினா என்ன ஆகும் நல்லா கேளுங்க எல்லா எல்லை தேவதையை கட்டுறதுனாக்கா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஏழு ஏழு ஊர் சேர்ந்த ஒரு ஊர் எட்டு ஊர் சேர்ந்தது ஒரு ஊர் எட்டு ஊர் கூட சேர்ந்த மாதிரி இருக்குது ஒரு ஊர் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் அதுக்கப்புறம் பிள்ளையார் சிவன் கோயில் அதுக்கப்புறம் அம்மன் கோயில் மாரியம்மன் கோயில் எத்தனை கோயில் இருக்குதோ அத்தனை கோயிலையுமே சேர்த்த மாதிரி எட்டு கோயிலில் மட்டும் மண் எடுக்கணும் இந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து என்ன பண்ணாங்க கேட்டீங்களாக்கா அந்த ஊருக்குள்ளே வந்து தெய்வ கடாட்சமே இல்லையா அந்த வீட்டில் அந்த ஊரில் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அந்த ஊரில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் தனுக்குது அந்த ஊரில் இருக்கிற சாமியாரும் கூட சரி எந்த விதமான வார்த்தை பலிதமே இல்லாத போய்டு சுத்தமாக வாக்கு பலிதமும் இல்லாத போயிடும் எந்த பலிதமும் இல்லாத போயிடும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க நோய் நொடி வரும் அவங்களுக்கு அவங்கள ஊருக்கு ரொம்ப பார்த்தா சொல்லு கம்மிப்பாங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அது சாமி இல்லைன்றது மற்றவங்க வந்து கேலி பண்ணுற அளவுக்கு இது ஒரு வேலை நடக்கும் இந்த எல்லை தேவதையை கட்டுறதுனால எல்லை தேவதையை கட்டுறதுனால வந்து இது கட்டுறது உண்மைதானா அப்படின்னு கேட்டாக்கா உண்மையாக கட்ட முடியும் நீங்களே கட்டலாம் இது கட்டுறதுனால தெய்வ வாக்கு பலிதல் போகும் வாக்கு பலிதல் இல்லாத போகும் உரி சொல்கிறவங்களுக்கும் பலிதெல்லாம் போகும் இது வந்து பயங்கரமான வேலை இந்த வேலையை ஒரு மனுஷனை வந்து செயல் அதாவது கட்டி எப்படி வந்து ஒரு மனுஷனை வந்து வித்வேசனம் பண்ண முடியுமா எப்படி ஒரு மனுஷனை வந்து கை கால் முடக்க முடியுமா இதை விட மோசமானது இந்த கட்டுன்னு சொல்லுவாங்க அந்த எல்லை தேவதை கட்டு போடுறது மட்டும் எல்லை கட்டு போட்டுட்டாங்கனாக்கா எந்த விதமான நன்மையும் நடக்கவே நடக்காது எல்லாமே ஆப்போசிட்டே தான் நடக்கும் அந்த அந்த ஊரில் இருக்கிற பூசாரி முதல் கொண்டு சாமி அறங்க வரைக்கும் வரைக்கும் அப்படி திணற வைக்கும் அந்த கட்டு மட்டும் அந்த கட்டை எப்படி போடுறது எதுக்கு போடுறாங்க எட்டு சாமிகளுடைய மண் எடுத்துக்கணும் கோயில் மண் எடுக்கலாம் வாசல் மண் எடுக்கலாம் ஈசாய்ய மல்லியத்தில் மண் எடுக்கலாம் மற்ற எங்கே மண் எடுத்துக்கலாம் இந்த மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் கட்டிங்கனாக்கா அதை வந்து ஒரு சின்ன உருவ பொம்மை மாதிரி செய்யணும் அந்த உருவ பொம்மை மாதிரி செய்து அதை எத்தினம் என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா அதே உருவ பொம்மை இப்போ நான் பாருங்கள் சக்கரம் இந்த சக்கரத்தில் நல்லா பாருங்கள் இந்த சக்கரத்தில் வந்து தகுடு வச்சுருக்குறேன் இதில் தான் வந்து இந்த சக்கரத்தை வரைய வேண்டியது இந்த தகுடு அதே மாதிரி நாலு ஆணி வச்சிருக்கிறேன் அதுவும் வந்து இதில் தான் வரையிறது இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது என்னது நம்ம சாமந்தி பூ அவள் பொறி க கடலை அதுக்கப்புறம் எலுமிச்சை மழம் இதெல்லாமே இதை வச்சுருக்கேன் இதுக்கு போகிறதுக்காக தான் அந்த இடத்துல போட்டு கட்டு போகிறதுக்காக தான் வச்சுருக்குறேன் உள்ளே வந்து பார்த்திங்களாக்கா நாலு சோளம் இருக்குங்களா நாலு சோளம் சக்கரத்தை நல்லா பாருங்கள் ஒரு பக்கம் சூளம் போட்டிருப்பேன் இன்னொரு பக்கம் சூளம் போட்டிருக்க மாட்டேன் இந்த இந்த சக்கரத்தை போட்டிருப்பேன் போட்டுட்டு இந்த எழுத்துங்களை கொஞ்சம் பாருங்கள் அந்த எழுத்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் நாலே நாலு எலுமிச்சை பழம் ஒரு தகுடு அதுக்கப்புறம் ஒரு மண் பாத்திரம் அதுக்குள்ளே வந்து சாமந்தி பூ வந்து விடிப்பூ மாதிரி உதிர்த்து வச்சுக்கணும் ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம செய்கிற இல்லையா நம்ம தலையை சுற்றி இது பண்ணி தருக்கோம் நாலு ஆணி தேவைப்படும் அதுக்கு நாலு ஆணி நாலு எலுமிச்சம்பழம் அஞ்சு எலுமிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து விடிப்பு அவுள் பூரி கடலை காதுவலை கருகு மணி அதுக்கப்புறம் சுருட்டு சாராயம் என்ன வாங்குறேன்னா வாங்கிக்கலாம் அது ஒன்றும் தப்பு கிடையாது சாராயம் வைக்க மாட்டாங்க சுருட்டு வைக்க மாட்டாங்க முனீஸ்வரன் கோயிலில் இருந்து மண் எடுத்துட்டிங்களா சாராயம் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா சுருட்டு வச்சே ஆகணும் அந்த இடத்துல அது செய்யுங்க இந்த சக்கரத்தை நல்லா தெளிவாக பார்த்துக்கிட்டே வாங்க நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள் இதை போட்டுட்டிங்களா இதுக்கு வந்து மூல மந்திரம் அந்த மூல மந்திரம் வந்து நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசி நசி இது தாங்க இதனுடைய மந்திரம் இன்னொரு முறை சொல்கிற மாதிரிங்க தெளிவாக புரிஞ்சுக்கங்க அது நல்லா பார்த்துங்க நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசி நசி நசிய நசின்னு எழுதலாம் நசி நசின்னு கூட எழுதலாம் ஒன்றும் தப்பு இல்லை அது வந்து பிரச்சனை தான் கிடையாது இதே எழுத்த தான் இந்த எலுமிச்சை மரத்தில் எழுதும் இந்த எலுமிச்சை மதத்தில் எழுதலாம் அதே மாதிரி அந்த ஊருக்குள்ளே வந்து எதுக்கு தெரியுமா இந்த கட்டு இன்னொரு டிஃப்ரெண்ட்டான கட்டும் இருக்குது அந்த ஏழு எல்லையை விட்டுட்டு மற்றவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே போகாமல் மந்திரவாதி கிட்ட மட்டும்தான் வரணும் மற்ற மற்ற மந்திரவாதிகிட்டே போகக்கூடாதுன்னு அந்த கட்டு போடலாம் இன்னொரு மந்திரவாதி வந்து வாயே திறக்காத மாதிரி கூட அந்த மாதிரி கட்டு போட்டுடலாம் புரியுதுங்களா இதனுடைய ரகசியம் அது இன்னொரு மந்திரவாதிகிட்ட ஆளில் போகாமல் அங்கே போனாலும் அந்த ஆளுகிட்ட போனாங்க ஒரு பளித்தமும் கிடையாது ஒன்றும் கிடையாது அங்கே ஏன் போயின்னு இருக்கிறீங்கன்ட்டு பேசுறதுக்கு ஆரம்பிச்சுடுவாங்க அவர் வந்து கேட்டவரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இன்னொன்று சைதம் அதே மாதிரி கோயிலுங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்துங்களை கூட போட்டுடலாம்னு சொல்லிடலாம் அதில் அந்த ஊரில் கோயிலில் தெய்வம் இல்லை ஒன்றும் இல்லை அதான் சொல்லுவாங்க போயிட்டு உங்கள் வீட்டில் குலதெய்வமாக வரலப்பா இந்த ஊரில் குலதெய்வமே இல்லைப்பா என்னப்பா பண்ணுறது எந்த நண்பர்கள் ஒரு திருவிழா நடக்கும்போது நிறுத்தி நடக்குது அந்த ஊருக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நிறுத்தி நடக்குது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இது இன்னும் பெருசாக வளர்த்துக்கிட்டே போகலாம் அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட்டு இதே சக்கரத்தை வந்து அந்த தகுட்லையும் எழுதிடுங்க எழுதிட்டிங்களா எழுதிட்டுந்தப்ப நான் சொன்ன மாதிரி எட்டு கோயில் இருந்து மண் எடுக்கலாம் எட்டு கோயில் தான் எடுக்கணும் எடுத்தால் ஏழு எடுக்கணும் இல்லாட்டி எட்டு எடுக்கணும் அதுதான் வந்து எல்லா தேவதைக்கும் போகிறதுக்கு அர்த்தமே இது மொத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த சக்கரத்தை அந்த தகட்டில் எழுதிடுங்க இதே சக்கரத்தை வந்து அந்த எலுமிச்சம் மையத்தில் எழுதிடுங்க அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஊருக்குள்ளே வந்து டிஸ்டர்பன்ஸ் தொல்லை ராவ மகலம் ஐயோ குயன் கத்திங்கன்னா ஏன்னா சாமி இறங்குறாங்க ஒரு இம்சா பயன் இருக்கிறாங்க ராவெல்லாம் வந்து ஆடி இருக்கிறாங்க பாடி இருக்கிறாங்கன்னாக்கா இந்தியே எலுமிச்சம் மையத்தில் வந்து அவங்களுடைய பேர் மட்டும் எழுதிங்க இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தில் அந்த பேர் எழுதிடுங்க அந்த மூல மந்திரத்தும் கரெக்டாக எழுதிடணும் மூல மந்திரத்தை எழுதிட்டிங்களா கரெக்டாக வேலை செய்யும் புரியுதுங்களா நம் நங் வம் நங் சிம்னங் தும் தும் நசி நசி இதை மட்டும் எழுதிட்டு இந்த சக்கரத்துக்குள்ளே போட்டுட்டு நேராக கொண்டு போங்க அரிச்சந்திரன் சா வச்சு இது இடுகாட்டில் அரிச்சந்திரன் கிட்ட வச்சு பிணத்தை திருவி மந்திரத்தை சொல்கிறாங்க இல்லையா அந்த அரிச்சந்திரனுக்கு பின்பக்கம் அதாவது கட்டிங்களா இங்கேருந்து போகணுச்சுன்னாக்கா போய் வச்சு திருப்புவாங்க பாருங்கள் அந்த இடத்த விட ரெண்டு அடி முன்னாடி போங்க முன்னாடி போயிட்டீங்கன்னாக்கா இந்த இடம் வந்துடும் இந்த இடத்துல வச்சு என்ன பண்ணுறீங்க ஒரு அரை அடி பள்ளம் வெட்டுங்க நைட்டில் அரை அடி பள்ளத்தை வெட்டிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த இது இந்த இந்த சக்கரை அந்த தகட்டில் எழுதிட்டு இருக்கிறீங்க இல்லையா அந்த தகட்டில் எழுதிட்டு இதை என்ன பண்ணுறீங்க அங்கேருந்து கொல் அந்த அந்த பள்ளத்துக்கு வைங்க அந்த பள்ளத்தில் எப்படி வச்சுட்டிங்களா வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க நூற்றி எட்டு கற்பூரம் வேணும் அதுக்கு நூற்றி எட்டு கற்புரத்தியமும் அந்த ஆள் பேர் அந்த ஊர் பேர் அந்த சாமி தேவதை பேர் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணுங்க அரிச்சந்திரனை முன்ன வச்சுக்கிட்டு அரிச்சந்திரனை கிட்ட வந்து கையேற்று கும்பிட்டு அவருடைய இது இது பண்ணிக்கிட்டு இந்த இருந்து ஒரு நன்மை நடக்கக்கூடாதுன்னு கட்டுறது தான் இந்த கட்டு இதே மாதிரி இந்த ஊருக்குள்ளே வந்து ஏன் பேச்சு தான் கேட்குறோன்றது கட்டுறது தான் இந்த கட்டு இந்த கட்டுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் இதை நீங்கள் செஞ்சிட்டிங்களா இந்த இந்த நம் இந்த ஆச்சாரத்தை தான் போடுவாங்க நம்னங் பம்னங் சிம்னங் தூந்தும் நசி நசி இதை மட்டும் போட்டு கட்டிவிட்டு இந்த எலுமிச்சு தான் போட்டுருவாங்க போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா நாலு ஆணி இந்த பிறகு இந்த பக்கம் ஒரு ஆணி இந்த பக்கம் ஒரு ஆணி இந்த பக்கம் ஒரு ஆணி இந்த பக்கம் ஒரு ஆணி நூற்றி எட்டு கற்பூரம் இல்லையா அந்த நூற்றி எட்டு கற்பூரத்தையும் வந்து அந்த இன்னாருக்கு இது செய்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா அதை வச்சு அங்கே வச்சு கொளுத்திட்டு அவங்களுடைய பேரை வச்சு சொல்லிவிட்டு அது மேலே வச்சு கொளுத்திட்டு ம நாலு அந்த மண்ணை மாதிரி அது மேலே போட்டு மூடிட்டு அப்படி என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா அது மூடிட்டாங்கன்னாக்கா மூடிட்டு என்ன பண்ணுவாங்க அங்கேருந்து இவங்க எலுமிச்சி மாதத்தாலாம் பலி கொடுத்துட்டு அஞ்சு எலுமிச்சி மழை இல்லையா ஒரு எலுமிச்சி மழை தான் மாரி அவள் பூரி கடலை எல்லாம் அது மேலே போட்டுவிடுவாங்க அவள் பூரி கடலை மேலேட்டு காதுவெல்லாம் கருகு மணி எல்லாம் போட்டுட்டு அப்படியே மூடிட்டு எலுமிச்சி மாதத்த நாலு பக்கம் நாலு புழிஞ்சிட்டு அறுத்து புழிஞ்சிட்டு இந்த நாலு ஆணியை நாலு பக்கம் அடிச்சு போதுங்க அந்த ஊரில் இருக்கிற அந்த சாமியார் யாராக இருந்தாலும் எல்லை கட்டு போட்டுட்டு வேலை செய்தாங்கன்னா அவங்ககிட்ட தான் போவாங்க இவங்க மற்றவங்க யார் செஞ்சாலும் அது பலிக்கவும் பலிக்காது ஒன்றும் பண்ணாது இதுக்கு வந்து இந்த மந்திரத்தை போட்டு இவங்க வந்து கரெக்டாக போட்டு கட்டு போட்டாங்களா இதை விடுவிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டிங்களா மூணு கலர் நூல் இருக்குது பார்த்தீங்களா மூணு கலர் நூல் எடுத்துக்கோங்க கட்டுக்கொடி கேள்விப்பட்டிருப்பீங்க கட்டுக்கொடியை நீங்கள் இவங்க வந்து இந்த அச்சாரத்தை எழுதி திருப்பி போட்டு தான் பதிப்பாங்க நீங்கள் வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்களா அதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யணும் எப்படி கேட்டீங்கன்னாக்கா அவங்க இப்படி போட்டு வைக்கிறாங்கன்னா நீங்கள் திருப்பி போனோம் இதே சக்கரத்தை போட்டு இது இது போட்டி என்ன பண்ணாங்க அதுவரை நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசின் எழுதிட்டாங்க இங்க வந்து என்ன பண்ணா நம் நங் வம் நங் சிம் நங்ன்னு நீங்க எழுதிட்டு இங்க வந்து வசிய வசிய சிவ சுவாகன்னு எழுதிட்டீங்கல்ல முடிஞ்சு போச்சு வேலை உங்களுக்கு ஈஸியா அப்புறமா உங்க வாக்குப்பதித்து எவன் செஞ்சான் அந்த கட்டு ஏர்போர்ட் ஆகுத்தாங்கன்னு தெரியலன்றதுக்கு ஒரு குழப்பம் வந்துடும் இப்போ நான் வந்து ரொம்ப சொல்லிடுறேன் கேளுங்க நம் நங் வம் நங் சிம் நங் தூம் தூம் நசின் அமைதிட்டேன்னா இதே இல்லைங்க மாற்றம் வேண்டியதுன்னா கேட்டால் நம் நங் போட்டீங்க வம் நங்கும் போட்டீங்க சிம் நங்கும் போட்டீங்க அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன பண்ணா இவன் தூம் தூம் நசின் போட்டுருக்கான் பாருங்க அந்த இடத்த மட்டும் வசி வசின்னு போட்டுட்டு சிவ சுவாகி எழுதிடுங்க அந்த வார்த்தையை அப்படியே ரிட்டர்ன் ஆகிடும் அந்த வேலை அவனுக்கு அது ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் கேட்டீங்கன்னா இவன் நாலு நிமிஷம் கொடுத்துருவா நீங்கள் எட்டு எழுமிஷமாக பலி கொடுத்துருங்க பலி கொடுத்துருந்தா பண்ணுங்கள் அதே மாதிரி இது இந்த சக்கரத்தேவ போட்டுவிட்டு இந்த எழுத்து இதில் போட்டு எழுதிட்டு இந்த சக்கரத்தை என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா அவன் என்ன பண்ணாக்கா சக்கரை வந்து மறையிற மாதிரி கீழே புத நீங்கள் அது தெளிவாக தெரியுற மாதிரி போட்டுவிட்டு அதுக்கு என்ன பண்ணுனாக்கா பசும்பாலுக்கு கொடுத்தீங்களா பசும்பாலை தெளிச்சிடுங்க பசும்பாலை தெளிச்சிட்டு நீங்கள் ஒரு ஏழு நிமிஷ மாதத்தோடு பலி கொடுத்துட்டு அதே அரிச்சந்திரனுக்கு வந்து நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டீங்களாக்கா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது வச்சுருக்கோம் ஆனால் ஒன்று அவன் செஞ்சு மூணு மூணு பேரோ இல்லை அஞ்சு பேரோ ஏதாச்சும் ஒன்று பிணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அதை தாண்டி வச்சு அது அங்கே வச்சு எடுத்துன்னு போயிட்டாங்கன்னாக்கா கட்டு உறுதி ஆகிடும் இதுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா அமாவாசை அமாவாசை பௌர்ணமிக்கு பௌர்ணமி அப்படின்னு கேட்டிங்க அஷ்டமி தீதி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னும் வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிடிக்கிறது இல்லையா அந்த மாதிரி டைமுங்கில் வந்து இவங்க போய் என்ன போனால் யாருக்கும் தெரியாமல் அந்த ராத்திரியில் போய்ட்டு எப்படி பார்த்தாலும் மயானத்தில் இருக்காட்டில் எவன இருக்கோ மாட்டாங்க கன்ஃபாமல் இவங்க உட்காந்து கட்டு போட்டுக்கணும் இவங்க வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு வைக்காங்க அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து கறி சாதம் அதுக்கப்புறம் சாராயம் என்ன குடிக்கணும் அதெல்லாம் சாப்பிட்டு வந்துடுவாங்க இவங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பணத்தை மேலே இருக்கிற ஆசையோ இல்லை இந்த தொழில் மேலே இருக்கிற ஆசையோ தெரியாது ஒருத்தருக்கு எடுத்தது பண்ணுறதுக்காக செய்வாங்க அந்த கட்டுக்கொடியே கட்டுக்கொடி அந்த நூலை சொன்ன மருங்க மூணு கலர் நூலும் உங்கள் உடம்புல காலில் இருந்து என்ன பண்ணால் கட்டை வரலை போட்டு மெரிச்சிக்கிட்டு உங்கள் தலைக்கு மேலே கையில் என்ன பண்ணால் சென்டர்லேருந்து கட் பண்ணிவிடுனா தேவை கட்டு ஓடியும் சரி அது வந்து செஞ்சிட்டிங்களா கட்டுக்கொடியை வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு கேட்டீங்களாக்கா கட்டுக்கொடினாக்கா மாந்திரிகத்துக்குன்னு ஒரு கட்டுக்கொடி இருக்குது சாதாரண ஒரு கட்டுக்கொடியும் இருக்குது மாந்திரிக கட்டு கொடி தெரியுங்களா ஒரு கட்டுக்கொடி இருக்குது அது வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள் வர மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது இதுக்கப்புறம் தான் வராது அந்த கொடியவே நீங்கள் கிராமத்தில் பார்த்துருக்கலாம் எல்லோ கலரில் இருக்கும் அந்த கொடி அந்த கொடியை எடுத்துன்னு போயிட்டு ஒரு செடி மேலே நீங்கள் போட்டிங்கனாக்கா அதுக்கு வேறு தேவை கிடையாது அந்த மரத்தையே கொண்டுடும் அந்த கொடி அப்படியே வளவலையா வலைவலையா பின்னே எப்பேற்பட்ட மரத்த மேலாம் போடுங்க அந்த மரம் பட்டு போடுறதுக்கு விடக்கூடாது அந்த கொடியை வச்சு மாந்திரிகத்தை செய்கிறது மிகப்பெரிய வேலை செய்யும் தொப்புள் கொடி அறுத்து மாதிரி வேலை அது அவ்வளவுதான் செய்யும் அதனுடைய பதிவு கொஞ்சம் தெளிவா போடுறேன் ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய புராண கதையாக இருக்குதுங்க அது தெளிவா போடுறேன் நீங்க என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த மாதிரி கட்டு போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையாக தொந்தரவாக இருந்தாக்கா இதை செய்யுங்க இதை செய்து முடிங்க இந்த நான் இந்த நாம் இந்த மூல மந்திரத்தை கொஞ்சம் ஞாபகத்தை வச்சு செஞ்சுக்கோங்க சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து மாந்திரிக்காரங்க யாரும் கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா இது எல்லா எல்லா தேவதை கட்டுன்றது சாதாரண கட்டே கிடையாது ஊருக்கே கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கட்டு அந்த கட்டுலேருந்து விடுபடுறதும் அந்த கட்டுலேருந்து எடுக்கிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்லியிருக்கிறேன் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்களாக இருந்தாலும் சரி பழசாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி நம்ம சேனலை பார்க்குறீங்க சந்தோஷமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னும் சந்தோஷமாக நான் போட்டு தரேன் இன்னும் மைய அரிக்கிற வேலையெல்லாம் இருக்கிறதால போட்டு கொடுக்குறேன் நானும் வேலை செய்கிறேன் உங்களுக்கும் நான் போட்டு தரேன் ஒன்றுமே தெரியாத சாதாரணமாக மனுஷனா இருக்கிறவங்களா கூட நான் எல்லா சக்கரத்தையும் போட்டு காட்டுறேன் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி காட்டுறேன் நீங்க நல்லா மாந்திரிகர் ஆகலாம் இன்னும் அதனுடைய சூழ்ச்சி மகசியம் நிறைய இருக்குது ஒவ்வொன்றா போட்டு ஒரே ஒரு பதிவுல வந்து மொத்தத்தையும் சொல்ல முடியாது அப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரியாது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நல்ல பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டே வரேன் ஒரு பதிவை வந்து ஒரு முறை பார்த்து புரியலனாக்கா இரண்டு முறை மூணு முறை பார்த்துக்குங்க அதுலேயே புரியும் உங்களுக்கு இனிமேல் போடும்போது வந்து மந்திரங்களும் சொல்கிறேன் எல்லாமே சொல்லிக்கிட்டே வரேன் கொஞ்சம் எனக்கு டைமாக வசதை கொடுங்க நான் செஞ்சு கொடுக்குறேன் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நான் சேனலை பார்க்குறேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்